Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் ரேணுகா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமனால நாங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய் ஹாய். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால தான் நாங்கள் கொஞ்ச நாளாக வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல. நாளைலேருந்து வீடியோ வரும் கண்டினியூவாக. நாங்கள் வந்து இப்போ வந்து நாவலூர் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு கோயிலுக்கு.
நாங்கள் போகும்போதே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எங்களால் சுத்தமாக போகவே முடியல, ஏன்னே தெரியல. அப்புறம் கோயில் சாத்தி இருந்தனால நாங்கள் போயிட்டு எங்களுக்கு தேவையான மளிகை சாமான் போயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தோம். நான் ஏன் வாய்ஸை வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய சவுண்டு ஓவர் செம்ம சவுண்டு கேட்டனால தான் நான் வாய்ஸை எடிட் பண்ணி போடுறேன். அப்புறம் இந்த கடை இல்லாமல் இன்னொரு கடைக்கு போயிட்டோம். நாங்கள் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்கினோம். நாங்கள் எப்போவுமே இந்த கடையில் தான் வாங்குவோம். இது இருக்குது பார்த்திங்களா, இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவுமே மளிகை சாமான் வாங்குவோம். எந்த பொருளாக இருந்தாலுமே இந்த கடையில் தான் வாங்குவோம். வாங்கிட்டு அப்புறம் கோயில் திறந்து இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் போய் சாமி கும்பிட்டு எப்போவுமே நாங்கள் எந்த இதுவாக இருந்தாலுமே நாங்கள் இந்த கோயிலுக்கு தான் வருவோம். அம்மா வந்து உள்ளே எடுக்காத, வேண்டாம், வீடியோலாம் எடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால நானும் வீடியோ கட் பண்ணிட்டேன். அப்புறம் நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு ரிட்டன் கிளம்பிட்டோம். அப்புறம் ரெண்டு மூணு ஃபோட்டோ நாங்கள் எடுத்தோம். நானும் அம்மாவும் ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்படியே இந்த கோயிலுக்கு எதிர்க்க ஒரு பானிபூரி கடை இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே இந்த கடையில் தான் பானிபூரி சாப்பிடுவோம். நான், எங்கள் மாமா எல்லாருமே இந்த கடையில் தான் சாப்பிடுவோம். நான் வந்து பானிபூரி வாங்கியிருந்தேன், அம்மா வந்து ரச பானிபூரி வாங்கியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நான் சாப்பிடும் போது பெரிய பானிபூரி மட்டும் இதில் இருந்தனால அதை எடுத்து நான் அப்படியே கொடுத்துட்டேன் அந்த மு மீனுங்களுக்கு.
எத்துட்டுக்குதுங்க போல, அது தள்ளினே போகுது.
அப்போ பாருங்கள், அந்த மீனுங்க எப்படி எப்படி சாப்பிடுது பாருங்கள். அந்த மீனுங்களுக்கு நான் கொடுத்துட்டேன் பானிபூரி. அதாவது ஒன்றே ஒன்று எடுத்து போட்டேன் நான் அதுங்களுக்கு. நல்லா அங்கேயே வந்து சுற்றிட்டு இருந்தனால நான் ஒன்று எடுத்து போட்டேன், சாப்பிடுதுங்களான்னு பார்க்கலான்ட்டு.
அது கூட சாப்பிடுங்க.
ஆனால் எடுத்து போட்டோடனே சாப்பிட்டுச்சுங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் சுண்டல், இந்த வெங்காயம்லாம் எடுத்து நான் போட்டுட்ருந்தேன், வந்து சாப்பிடுதான்னு பார்க்கலாம். ஆனாலும் சாப்பிட்டுச்சுங்க. உள்ளே போகும்போது டக்குன்னு வந்து சாப்பிட்டுச்சுங்க. அப்புறம் கோயிலுக்கெலாம் போயிட்டு பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.